நம்ம எல்லாம் பிள்ளையார் கோயிலுக்கு போனோம்னா காதை பிடிச்சிக்கிட்டு தோப்புக்கரணம் போடுவோம். இந்த முறை எப்படி வந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சா யாருக்குமே சொல்ல தெரியாது. ரொம்ப வருஷமாக நமக்கு முன்னோர்கள், அவங்களுக்கு அவங்களோட முன்னோர்கள்னு எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம். நார்மலாக கொஞ்சம் மந்த நிலையாக இருந்தால், படிக்கிறதுல கொஞ்சம் லேட்டாக பிக்கப் பண்ணுறவங்களா இருந்தால் தோப்புக்கரணம் போடும்போது காது நரம்புகள் வழியாக மூளை தூண்டப்பட்டு சுறுசுறுப்பாகும், வேகமாக செயல்படும் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்கலாக நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. அதுபோல் ஒரு நிகழ்வை ஒரு குட்டி கதையை உங்ககிட்ட சொல்ல வந்திருக்கிறேன். நம்ம இப்போ நேராக கதைக்குள்ளே போயிடலாம். ஒரு நாள் கிருஷ்ணர் குழந்தையாக இருக்கிற பிள்ளையாரை பார்க்கறதுக்காக பார்வதி தேவியாரோட வீட்டுக்கு போனாங்க. கிருஷ்ணருக்கு பிள்ளையார் மருமகன் இல்லையா, அங்கே போகவுமே பிள்ளையாரும் ஆசையாக ஓடி வந்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேருமே நீண்ட நேரம் விளையாடுறாங்க. பிள்ளையாரை பார்க்கவும் கிருஷ்ணருக்கு அத்தனை மகிழ்ச்சி. சின்ன குழந்தைய பார்க்கும்போது சொல்லவே வேண்டாமே. கிருஷ்ணர் தன்னோட கையில் இருக்கிற சங்கு சக்கரத்தை எடுத்து சுற்றி காட்டுறாரு. இதை பார்க்கவும் பிள்ளையாருக்கு அத்தனை மகிழ்ச்சி. சந்தோஷமாக கை கொட்டி சிரித்து விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாரு. சிரித்ததோடு மட்டுமில்லை, விளையாட்டு போல் சங்கு சக்கரத்தை கையில் எடுத்து விளையாண்ட பிள்ளையார் வாயில் கொண்டு போய் வச்சுக்கிறாரு. வாய்க்குள்ள போனால் என்ன ஆகும்னு பயந்த கிருஷ்ணர் அதை வாங்குறதுக்கு எவ்வளவோ ட்ரை பண்ணுறாரு, சுத்தமாக முடியலை. பிள்ளையாருக்கு எல்லாமே விளையாட்டாக இருக்குது, கொடுக்க மறுக்கிறாரு. கிருஷ்ணரும் என்னென்னவோ மாயஜலம் செஞ்சு பார்க்குறாரு, எதுக்குமே அசைகிற மாதிரி இல்லை. கடைசியாக கிருஷ்ணர் வந்து தோப்புக்கரணம் போட ஆரம்பிச்சிடுறாரு. பிள்ளையார் முன்னாடி காதை பிடிச்சிக்கிட்டு உட்காந்து உட்காந்து எந்திரிக்கவும் அது அத்தனை சந்தோஷத்தை தருது பிள்ளையாருக்கு. கை கொட்டி சிரித்தவர் கடைசியில் வாயிலிருந்த சங்கு சக்கரத்தை கீழே போட்டுடுறாரு. உடனே கிருஷ்ணர் தன்னோட சங்கு சக்கரத்தை எடுத்து வச்சுக்கிறாங்க. இது போல் ஒரு கதை புராணங்களில் சொல்கிறாங்க. படிக்கும்போதும் கேட்கும்போதும் இந்த கதை பிரமிப்பு தருது இல்லையா? அதை தான் உங்ககிட்ட சொல்ல வந்தேன். உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. கடைசியாக இன்னொன்று, எந்த பிள்ளையார் கோயிலுக்கு போனாலும் தயங்காமல் தோப்புக்கரணம் போடலாம், நல்லது தானே. தப்பாக எதுவும் செஞ்சிடலையே, மற்றவங்க வேடிக்கை பார்க்குறாங்கன்னோ கூச்சப்பட்டுக்கிட்டோ நம்ம செய்யணும்னு நினைக்கிறத செய்யாமல் விட்டுட்டு வர வேண்டாம். இதை தான் நான் இன்றைக்கு உங்ககிட்ட சொல்ல நினச்சேன். நன்றி.